Welcome back to our channel Anitha Viji. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த வில்வாரணி அப்படிங்கிற ஊரில் நட்சத்திர கோவில் இருக்குங்க. சுப்பிரமணியரோட கோவிலுங்க இது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குமான ஒரு சிறப்பு பெற்ற கோவில் தான் இந்த வில்வாரணி முருகர் கோவில். இந்த கோவிலில் நம்மளோட பாதம் பட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய பிணிகள் எல்லாம் தீரும், நம்ம நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு சப்போஸ் ஏதாவது செய்வினை கோளாறு, நம்ம மேலே கண் திருஷ்டி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோயிலில் நம்மளோட பாதம் பட்டாலே இதெல்லாம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நமக்கு ஏதாவது த தீங்கு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நம்ம எதுவுமே செய்ய தேவையில்ல. இந்த மாதிரியான புனித தலங்களுக்கு நம்ம போனாலே போதும், நாம் வந்து பரிசுத்தம் ஆயிடுவோம் அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். ஏன்னா இந்த காலத்தில் பணம் காசுக்காக ஆசைப்பட்டு நிறைய பேர் வந்து யார் மேலே வேணால் என்ன பழிய வேணால் சுமத்துறாங்க, என்ன வேணால் பேசிடுறாங்க. அவங்களோட பிரச்சனைகள் அவங்களோட தேவைகளுக்காக அடுத்தவங்கள வந்து மட்டம் தட்டி பேசுகிறது, அடுத்தவங்கள வந்து கேவலமாக பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து மக்கள் ரொம்ப இழிவாக நடந்துக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அப்படிப்பட்ட மக்கள்லாம் வந்து நாம் வென்று அவங்க முன்னாடியெல்லாம் வந்து நம்ம நல்லா வாழணும் அப்படின்னா இந்த மாதிரியான புனித தலங்களுக்கு நம்ம போகிறது மிக மிக அவசியம். இந்த வில்வாரணி மலை உச்சியிலேருந்து கீழே வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ. அங்கேருந்து நானும் அப்படியே ஒரு செல்ஃபி எடுக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எப்போவுமே நீதியோட நேர்மையோட ஒழுக்கம் தவறாமல் யார்கிட்டேயும் எஞ்சாமல் கெஞ்சாமல் தானுண்டு தன் வேலையுண்டு அப்படின்னு வாழ்கிறவங்க நூற்றில் பத்து பேர் தாங்க. அதில் நானும் ஒன்று. அதாவது பத்து பேர் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது இன்னும் தொண்ணூறு பேர் வந்து நமக்கு நமக்கு ஆப்போசிட் மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான புனித தலங்களுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வாய்ப்புலாம் எனக்கு கிடைக்கும் போது அதை நான் சரியாக பயன்படுத்திக்குவேன். என்னை வந்து ஒரு மேரேஜுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு முருகருக்கு விளக்கு போட்டுட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு நான் எல்லா கோவிலில் ஒரு இடம் பாக்கி விடாமல் எல்லா இடத்துலையும் சாமி கும்பிட்டு நல்லா திருப்தியாக வந்து அந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வந்து அந்த திருமணம் நடந்து முடிஞ்ச பிறகு அங்கே ஃபோட்டோ ஷூட்காக போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நீ சூட்டும் பூவுக்காக அப்படிங்கிற ஒரு சாங் வந்து நான் ஷூட் பண்ணேன். ஒரே ஒரு டேக் தான் ஒரு பாப்பா எடுத்து கொடுத்தாங்க. அவங்க பூண்டியாக பழங்கும் இல்லைன்னு தெரியல. அந்த பாப்பாவுக்கு ரொம்ப நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலில் திருமணம் நடக்கக்கூடிய ஏரியா.
அங்கே வந்து இது வரைக்கும் ஒரு மூணுலேருந்து நாலு திருமணம் கிட்ட நடந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து வந்து சீக்கிரம் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து ஃப்ரீயாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா அந்த திருமணம் நடக்கிறதுக்காக. நான் அர்ச்சனை பண்ண அந்த வாழைப்பழத்தை கொடுத்தேன். எவ்வளோ சீக்கிரமாக எடுத்துகிட்டு மேலே போய் உட்காந்து சாப்பிடுது பாருங்கள் இந்த மங்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில், கோவிலோட என்ட்ரன்ஸில் பிள்ளையார் இருப்பாங்க. பிள்ளையார்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம திருமணத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த திருமணத்துக்காக தான் நம்ம போயிருந்தது. இவங்க தான் அப்படின்னு இல்லை, எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா வந்து பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப நாள் கழித்து இவங்க எல்லாரையும் பார்த்ததுல. மேரேஜ் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.